இந்த பகுதி சீரியலில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சம்யுக்தா தயாரித்த மானே தேனே என்ற சிபியினை பற்றின ஏவியானது முதன்மை விருந்தினராக அழைக்கப்பட்ட ஜனாமா, சிபி, Tamil உட்பட அனைவரின் முன்னிலையிலும் மிகவும் பிரமாதமாக இருந்தது. சம்யுக்தாவிற்கான கச்சேரி இனித்தான் ஆரம்பமாகப் போகின்றது. பொறுத்த சமயத்தில் முக்கியமான நேரத்தில் வைத்தாலே ஆப்பு. ஆனால் சிபிக்கு சம்யுக்தா என்னதான் செய்தாலும் கோபமே வராதே. ஆனால் தமிழுக்கு வரும். அழகான ஜோடி அம்சமாக இருப்பதாக வர்ணித்த சேது யாருடைய கண்ணும் படும் முன்பே நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைத்தான். மனதினில் உள்ளவரின் வதனம் அந்த நிலாவினில் தெரியும் என்பது சிபியின் வீட்டில் செக்யூரிட்டியாக வேலை பார்ப்பவரின் ஊர் வழக்கம் என்ற வியப்பினை அறிந்து கொண்ட சிபி. சல்லடையினால் சிபி சந்திரனை பார்த்ததும் சிபியின் மனைவி தமிழின் அழகான முகமோ தெரிந்தது. இரண்டாம் முறையும் பார்த்தான். அதே தமிழின் முகம்தான் தெரிந்தது. ஆனால் இன்றோ சிபி தமிழை மூன்றிடங்களில் கண்டான். இதெல்லாம் அவன் தனது மனத்தின் பிரமை என்று நினைத்து அவற்றையெல்லாம் இக்னோர் பண்ணிவிட்டான். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. வாழ்க்கையில் நடப்பனையெல்லாம் ஹலுசினேஷன் என்றால் பின்பு வாழ்க்கையே ஹலுசினேஷன் ஆகிவிடும். இப்படி யாரிடமும் சொன்னால், குறிப்பாக நம்ம ஆட்களிடம் சொன்னால் அவர்கள் நமக்கு ஒரு ஸ்பெஷல் நேமினை தந்து விடுவார்கள். கவனம்! சிபியின் வீட்டிலே செக்யூரிட்டியாக வேலை பார்ப்பவரும் அவரின் மனைவியும் அவர்களது கிராமத்து கல்ச்சர் என்று கூறினார்களே, அதனை ஒரு நாளும் கொச்சப்படுத்த முடியாதே. தாயிருந்த இடத்தில் தாரமாக தமிழை கண்டான் சிபி. ஒரு கட்டம் மட்டும்தான் தாய் கவனிப்பாள். பின்போ வாழ்க்கை பூராகவும் மனைவிதான் வாழ்க்கையிலே சேர்ந்து ஓடுவாள். கணவன் எப்போவாவது மனைவியினை பாரமாக நினைத்தாலும் தாரமானவள் தன் கணவனை ஒருபோதும் அவளுக்கு பாரமாக நினைக்கவே மாட்டாள். அதுதான் குடும்பத்தினையே தாங்குபவள் தாரமென்று கூறுவதோ? தமிழின் நினைவுகளோ சிபியை வாட்டின. தமிழோ சிபியின் மனதினில் ஒய்யாரமாக பூரணமாக குடிகொண்டாள். மனம் பூராகவும் வியாபித்து விட்டாள். ஆனால் அது சிபிக்குத்தான் விளங்கவில்லை. இல்லை இல்லை, விளங்க மாட்டேன் என்று சிபி அடம்பிடிப்பதாகத்தான் தோன்றுகின்றது. சம்யுக்தா அடியாட்களுடன் பேரம் பேசியது ஒரு நாள் பிடிபடுவான் என்பது போல இன்று அகப்பட்டாள். மிகவும் கோபமாக அவர்களை திட்டிக் கொண்டிருந்த சமயம் அந்த திட்டலை சிபியும் கேட்டான்.
இதனால் சிபிக்கு சந்தேகம் இன்னமும் சம்யுக்தா மேலே அதிகரித்தது. இவள்தான் தமிழை கொல்லுவதற்கு அடியாட்களை அனுப்பினாள் என்று ஊகித்த சிபி தமிழுக்கோ அல்லது தன் குடும்பத்திற்கோ ஏதாவது தீங்கு நடத்துவதற்கு நீ நினைத்தாலே உன்னை உன்ற ஊருக்கே அனுப்பிவிடுவேன் என்று கடைசியும் முதலுமாக எச்சரிக்கையினை கொடுத்தான் சிபி. இதென்ன புதிதா சம்யுக்தாவிற்கு? எச்சரிக்கையினை விட சிபியால் தன்னை பொறுத்தவரை ஒன்றும் செய்ய மாட்டான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை சம்யுக்தாவுக்கு. சிபி கொடுக்கும் எச்சரிக்கையின் எண்ணிக்கையானது கூடிக்கொண்டே போகின்றதே ஒழிய ஒரு உருப்படியான நடவடிக்கை சிபி எடுப்பதாக இல்லை. ஆனால் வெண்பா தனது வேலையினை கச்சிதமாக செய்து கொண்டே இருக்கின்றாள். சிபி சம்யுக்தாவிடம் சொன்னது, உனக்கு மட்டும்தான் Tamil கொம்பனியில் தனியே இருப்பது தெரியுமென்று. தமிழிலே மிகவும் கோபமாக உள்ளவன் என்னென்று தமிழின் அசைவாட்டத்தினை எல்லாம் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் வெண்பா தமிழுக்கு அன்று கோப்பி போட்டு கொடுத்துவிட்டு போகையிலே சம்யுக்தா அங்கு வேலை செய்து கொண்டிருந்ததனை அவதானித்தாள். ஆனால் சம்யுக்தாவோ வெண்பாவை கவனிக்கவில்லை. இப்படியான கவலையினம்தான் பிழைகளுக்கு முக்கியமான காரணமாகவும் மூலதனமாகவும் அமைகின்றது. ஒருவர் எங்குதான் இருந்தாலும் தன்னை சுற்றி என்னென்ன நடக்கின்றது என்பதனை அவதானிக்க வேண்டும். சம்யுக்தா அன்று வெண்பாவை அவதானித்திருந்தால் இப்போ சிபியின் கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கலாம். அதற்காக சம்யுக்தா நல்லவள் என்று நியாயப்படுத்த முடியாது. நிகழ்ச்சியானது என்னவோ அமைதியாகத்தான் தொடங்கியது. ஆனால் அறிமுகமானது அசிங்கமாகிவிட்டது. சம்யுக்தாதான் இந்த ஏவியினை காட்டும்படி சொன்னது. மானே தேனே என்று புகுத்தினது சம்யுக்தாதான். ஆனால் சம்யுக்தா சிபிக்கு கெட்ட பெயர் வரும்படி செய்ய மாட்டாள். ஆனால் இந்த ஏவியில் வெண்பாவின் முக்கிய பங்கு இருக்கலாம் என்றும் நினைக்கத் தோன்றுகின்றது. ஆனால் வெண்பாவின் முக்கிய நோக்கமோ முதன் முதலில் சம்யுக்தாவிற்கு ஆப்பு வைத்து அவளை வெளியே கலைப்பதுதான். அப்படி சம்யுக்தா வெளியில் போனால் இனிவரும் பிழைகளுக்கு வெண்பாதான் மாட்டுவா. ஆனால் அதில்லை. வெண்பாவின் குறி அடுத்ததாக தமிழை விரட்டுவது, வீட்டை விட்டு கலைப்பது. அதிலேயும் சம்யுக்தா இல்லாவிடில் இனிவரும் பிழைகளுக்கு யார்தான் காரணமாக இருக்கலாம் என்ற கேள்வியானது தொக்கு நிற்கின்றதல்லவா? சம்யுக்தாவையும் கலைத்து தமிழையும் துரத்திவிட்டால் அதன் பின்பு தான் தான் இந்த சாம்ராஜ்யத்துக்கே ராணி என்பது வெண்பாவின் கனவு. அது மட்டுமா, அதன் பின்பு சிபியை தான் கல்யாணம் பண்ணி ஜனாமாவின் கதிரையில் உட்காருவதும் எல்லாரும் தனக்கு கீழே என்ற திட்டமும் தான். வெண்பாவின் அப்பா கணேசன் இப்போ தமிழிடம் மாட்டியுள்ளது வெண்பாவிற்கும் தெரியாது, மற்றவர்களுக்கும் தெரியாது. வெண்பா ஆட்டத்தினை தொடங்கும் முன்பே Tamil வைப்பாள் செக்கொன்றினை. ஜனாமாவின் குடும்பத்தினையே எல்லா பெருச்சாளிகளிடமிருந்து காப்பாற்றுவாள்.
நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலில் சந்திக்கின்றேன். வணக்கம்.